உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற மாபெரும் தத்துவ மேதையை பற்றி இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். யார் இந்த ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி? அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை கடவுள் என்றும் தத்துவ மேதை என்றும் புத்தரின் மறு அவதாரம் என்றும் ஆன்மீக குரு என்றும் இன்னும் பல்வேறு வகையில் அவரை அழைத்தார்கள். ஆனால் அவரோ அது அத்தனையும் துடைத்து எறிந்துவிட்டு நான் சாதாரண ஒரு ஆசிரியர் என்று சொல்லிக் கொள்ளுகிற அளவிற்கு அவரை தன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர் என்றுதான் சொல்ல வேண்டும். 1895 மே மாதம் 11ஆம் தேதி ஆந்திராவில் பிறந்தார். 1986 பிப்ரவரி 17ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியாவில் மறைந்தார். அவர் முழுக்க முழுக்க ஆன்மீக பணியை தொடங்கியது அல்லது அவருடைய அறிவு போதனைகள் அனைத்தையும் தமிழ்நாட்டில் இருந்துதான் தொடங்கியிருக்கிறார். அதுவும் சென்னை அடையார் ஆலமரம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த ஆலமரம் அருகில் இருக்கக்கூடிய அன்னிபெசன்ட் அம்மையாருடைய ஆசிரமத்தில் அன்னிபெசன்ட் அம்மையாரால் தத்தெடுக்கப்பட்ட நபர் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. ஏறத்தாழ 90 ஆண்டு காலம் நம்மோடு வாழ்ந்தார். மனித உறவுகளை பற்றி பேசினார், மனிதர் மனங்களை பற்றி பேசினார், மனிதர்களுக்கு விழிப்புணர்வை உண்டாக்கும் விதத்தில் பல்வேறு நுட்பமான கேள்விகளை நமக்குள் எழுப்பினார், பேசினார், எழுதினார். நமக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு அற்புதமான அழகான மனிதர் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. அவர் எழுதியதையோ பேசியதையோ வைத்து பார்க்கும்போது ஒரு பெரும் தத்துவத்தை அவர் நமக்கு அளித்து சென்றிருக்கிறார் என்று கணிக்க முடியாது. அவர் எழுதியதையோ அவர் பேசியதையோ வைத்து அவர் மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை இந்த சமூகத்திற்கு விட்டு சென்றுள்ளார். மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலை, அதாவது பைபிள் போன்றோ குரானை போன்றோ இன்னும் ஆன்மீக நூல்களை போன்றோ ஒரு மிகப்பெரிய தத்துவத்தையும் வழிகாட்டுதலையும் நமக்கு அர்ப்பணித்து விட்டு சென்றார், நமக்கு கொடுத்து விட்டு சென்றார் என்று பார்த்தால் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் சாதாரணமான மனிதனுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில், அதாவது ஒரு மனிதனுடைய அடிப்படையா அவன் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றால் நான் யார் என்பதை தெரிந்து கொண்டு அதுவே அந்த விழிப்புணர்வே ஞானத்திற்கு அடிப்படை என்று போதித்தவர். காலாகாலமாக நமக்குள், நாம் மனதிற்குள் நாம் ஆழமாக பதிந்து வைத்திருக்கக்கூடிய சில பிம்பங்கள், பொய்யான கட்டமைப்புகள், நமக்கு எதுன்னு தெரியாமலேயே நாம் ஒரு சில கட்டமைப்பை உருவாக்கி இதுதான் உலகத்தில் மிக சிறந்தது என்று நமக்குள் நாம் வரையறுத்துக் கொள்வோம். உருவ வழிபாட்டு இருக்கக்கூடிய கடவுளாக இருக்கலாம், அதற்கு செய்யக்கூடிய சடங்குகளாக இருக்கலாம், இன்னும் பல பல விதங்களில் நாம் இருளில் மூழ்கி கொண்டிருக்கிறோம். அப்போது நமக்குள் அந்த இருளில் இருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நமக்குள் நாம் ஒளியாக வேண்டும், நமக்குள் நாம் தீபமாக வேண்டும் என்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி நமக்கு அறிவுரை போதிக்கிறார். இன்னைக்கு மனித உலகம் எப்படி இருக்குது? நம்ம இப்ப சமீபத்தில் கூட பார்த்துட்டு அணு ஆயுதங்களை பயன்படுத்தி மனிதனை மனிதனே அழித்துக் கொள்ளக்கூடிய மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாடுகள் என்றும் வல்லரசுகள் என்றும் மதங்கள் என்றும் சாதிகள் என்றும் இனவாதம் என்றும் மொழிவாதம் என்றும் இன்னும் பல்வேறு கூறுகளில் மனிதர்கள் உடைந்து போய் சிதறி போய் சின்ன பின்னமாக இருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு ஒற்றுமையை வலியுறுத்த வேண்டும் என்றால் மிகவும் கடினமாக இருக்கிறது. சாதாரணமா ஒரு மனிதன் அவனுக்குள்ளேயே உடைந்து போயிருக்கிறான். நீ தனி மனிதனை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவன்கிட்ட மகிழ்ச்சி இல்லாமல், ஒரு நிம்மதி இல்லாமல், வெறுப்போடும் வன்மத்தோடும் பொய்யையும் புரட்டுகளையும் நம்பிக்கொண்டு ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மனிதன் நிம்மதியாக வாழவே முடியாதா? மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அவனால் கட்டமைத்துக் கொள்ளவே முடியாதா? இப்படியேதான் மனிதன் உடைந்து போயிருப்பானா? அவனுக்குள்ளும் உடைந்து போய், அவனுடைய உறவுகளுக்குள்ளும் உடைந்து போய் மனிதன் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்க முடியுமா அப்படி என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார் திரு கிருஷ்ணமூர்த்தி. மதங்களாக பிரிந்திருக்கிறான், மொழிகளாக பிரிந்திருக்கிறான், சாதிகளாக பிரிந்திருக்கிறான். அவனிடம் ஒரு ஒற்றுமையை வலியுறுத்த வேண்டும் என்றால் அவன் அவனுக்குள் தனி மனிதன் தனக்குள் ஒரு தீபமாக மாற வேண்டும் என்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி வலியுறுத்துகிறார். மனிதன் நாகரிகங்களை தோற்றுவித்தான், அதுவும் அழிந்துவிட்டது. பல சாம்ராஜ்யங்களை கட்டி எழுப்பினான், அதுவும் உடைந்து சுக்கு நூறாகி போனது. இப்படி தொடர்ந்து மனித இனம் தோன்றிய காலகட்டத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியான மிக அழகான ஒரு நாகரிகமான உலகத்தை கட்டமைக்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த சமூக அமைப்பு ஒரு தனி மனிதனுக்கு புறம்பான ஒரு சக்தியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. தனி மனிதனை ஆட்டி படைக்கும் ஒரு சக்தியாக, தனி மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவனை நசுக்கும் ஒரு சக்தியாக சமுதாய கட்டமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கும் போது எப்படி ஒரு மனிதனால், அது மனித சமுதாயத்தால் ஒரு நாகரிகம் உள்ள ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப முடியும் என்று தனி மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சமுதாய அமைப்பில் எப்படி ஒரு நாகரிகமான சமுதாயத்தை கட்டி எழுப்ப முடியும்? அதனால் மனிதன் தொடர்ந்து அவனுடைய முயற்சியில் தோல்வியடைந்து கொண்டே இருக்கிறான். தனி மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவன் மன உளைச்சலில் இருந்து அவன் மனதில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவன் தன்னைத்தானே தனக்காக ஒரு விளக்காக மாறிக்கொண்டு அவன் இந்த சமுதாயத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டும் ஒழிய, அப்படி ஒரு சமுதாயம் உருவானால் மட்டுமே தனி மனிதன் விழிப்புணர்வு பெற்று ஒரு புரட்சிகரமான விழிப்புணர்வு பெற்று தனி மனிதன் முன்னேறி வந்தால் மட்டும்தான் இந்த ஒரு நாகரிகமான சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியுடைய வாதமாக இருக்கிறது. சமுதாயம் என்பது ஒரு சிலந்தி வலையை போன்று சிக்கலான உறவுகளை கொண்டது. எனக்கும் உங்களுக்குமான உறவு, உங்களுக்கும் மற்றவர்களுக்குமான உறவு, இந்த இப்படி உறவுகளை எல்லாம் ஒன்றிணைத்ததுதான் இந்த சமுதாயம். அப்ப சமுதாயம் என்பது உறவுகளினுடைய அடிப்படையை கொண்டது. அதாவது நம்முடைய உறவுகள் தான் உலகம். அந்த உலகம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதிலே நாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம் மேற்போக்கானதாக இல்லாமல் ஆழ் மனதில் மாற்றங்களை கொண்டு வர முடிந்தால் அதன் பிறகு உலகத்தையும் மாற்றுவதற்கு நம்மளால் முயற்சி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. அதாவது நம்மளுடைய உறவு தான் இந்த உலகம். அந்த உலகம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதிலே நாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதாவது ஒரு குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பம் எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு புரட்சிகரமான ஆழ் மனதில் இருந்து தான் யார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு புரிந்து கொண்டு ஒரு மாற்றங்களை உருவாக்க வேண்டும். அதன் பின்னர் அவன் உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியவனாக மாற முடியும் அப்படின்னு சொல்றார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. அதாவது நானே என்னை பற்றி புரிந்து கொள்ளாத வரை, என் வாழ்வின் அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளாத வரை, பொய்யான ஒரு கட்டமைப்புக்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் வரை நான் எப்படி மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியும்? நானே இருட்டில் இருக்கிறேன், நானே பொய்மையில் மூழ்கி போயிருக்கிறேன், நானே எதுதான் வாழறதுக்கு எது வழி, உண்மையான பாதை எது அப்படின்னு தெரியாம விழிப்பிதுங்கி நிற்கிறேன். அப்படி நிற்கும் போது நான் எப்படி இன்னொருவரை புரிந்து கொள்ள முடியும்? அப்படி புரிந்து கொள்ளும் உறவானது எப்படி ஒரு ஆரோக்கியமான நல்ல உறவாக இருக்க முடியும் என்று ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி கேள்வி எழுப்புகிறார். இந்த சமுதாயமோ அல்லது இந்த உலகமோ என்னிடம் இருந்து வேறுபட்டது, மாறானது இல்லை. நான் தான் இந்த உலகம், நான் தான் இந்த சமுதாயம். அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்தில் என்னிடம் இருந்துதான் மாற்றங்கள் தொடங்க வேண்டும். இந்த உலகத்தை இப்ப நான் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது, நான் உயிரோடு இருக்கிற வரதான் இந்த உலகம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப நானே இல்லாத பொழுது இந்த உலகமும் ஒன்றும் கிடையவே கிடையாது. அப்படி என்றால் இந்த உலகம் என்பது என்னால் உருவாக்கப்பட்டது, இந்த சமுதாயம் என்பது என்னால் படைக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த சமுதாயம் மாற்றமடைய வேண்டும் என்றால் அந்த மாற்றம் என்னிடம் இருந்து தொடங்க வேண்டும். நானே இந்த சமுதாயத்தை, உலகத்தை படைத்தவன். இந்த சமுதாயத்தில் ஏதாயிலும் ஒரு மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்றால் அந்த அடிப்படை மாற்றத்திற்கு காரணமாக நான் தான் இருக்க வேண்டும். அந்த மாற்றம் என்னிடமிருந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லுகிறார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. இந்த ஆன்மீக பயணம், அதாவது ஒரு தனி மனிதன் விழிப்புணர்வு பெறுவதற்காக பல்வேறு விதமான வழிமுறைகளை மனிதன் தேடி அலைகிறான். ஆன்மீக பயணம் என்றும், யாத்திரை என்றும், தியானம் என்றும், யோகா என்றும், இன்னும் பல்வேறு வழிமுறைகள், இஸ்லாம் மார்க்கம் என்றும், கிறிஸ்துவ மார்க்கம் என்றும், இந்து மார்க்கம் என்றும், இன்னும் பல்வேறு வழிகளில் மனிதன் ஆன்மீகத்தை, மன நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். இது இந்த பயணங்கள்லாம் எதுக்கு? தியானம் இருக்கிறது, நடைப்பயணம் போறது, இருமுடி கட்டிக்கிறது, இது அத்தனையும் எதற்காக? ஏதோ ஒரு விதத்தில் அவன் ஆழ் மனதில் ஆன்மீக பயணத்தை, மனதில் சந்தோஷத்தை தேடி அலைகிறான். அதுக்காக தானே இத்தனை விதமான வடிவமைப்பு அவன்கிட்ட இருந்து வருது. இதுக்காக என்ன பண்றான்? உறவுகளை துறந்து சன்னியாசியாகவும் ஏதோ ஒண்ணு தேடி சன்னியாசி வாழ்க்கை வாழறான், உறவுகளை துறக்கிறான், எத்தனையோ துறந்து அவன் ஒரு பாதையை நோக்கி, ஏதோ ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு இடங்களை நோக்கி, ஆழ் மனதில் அவனுக்குள் உள்ள ஒரு தேடுதலை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். ஆனா ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, இது எல்லாம் அதுக்கு வழி கிடையாது. நீங்கள் ஒரு குருவை தேடி போனாலோ அதுக்கு வழி கிடையாது. நீங்க ஒரு மதத்தை தேடி போனாலோ அந்த நிம்மதியை பெற முடியாது அப்படின்னு சொல்றாரு. அது அத்தனையுமே அப்படி உறவுகளை துறந்து, உலகத்தை துறந்து, தனிமையை தேடி நீங்க ஏதோ ஒன்றை தேடி அலையிறது வந்து என்பது உங்களுடைய ஆசையினுடைய வெளிப்பாடு, உங்களுடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. ஆனா அது எல்லாம் தீர்வு கிடையாது என்கிறார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. மனிதர்களுடைய ஆசையினாலும் மனிதர்களுடைய நம்பிக்கையினாலும் அவன் ஆழ் மனதில் தோன்றியதுதான் கடவுள். அந்த கடவுளாகப்பட்டது பல்வேறு வடிவங்கள்ல அவனுக்குள்ள தோன்றி ஒரு கடவுள்னு ஒரு பிம்பத்தை கட்டமைத்தான். அதற்காக பல கட்டடங்களை கட்டி கோயில் என்றும் அதற்கு ஒரு வழிபாட்டு முறைகளையும் அவன் கட்டமைத்தான். அந்த கடவுள் தோன்றணுன்னே ஒன்னா ரெண்டா ஆயிரம் ஆயிரம் கோயில்களை கட்டணும். நம்ம எல்லாம் கட்டி முடிச்சிருக்கோம். அதுக்குள்ள ஒரு கடவுளை கொண்டு ஒரு குடியமர்த்தணும் வச்சோம். ஆனா என்ன நடந்தது? அதன் மூலமா நமக்கு ஏதாவது நிம்மதி கிடைச்சதா? அதன் மூலமா நமக்கு ஏதாவது மகிழ்ச்சி அடைஞ்சோமா? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாம் மனிதனுடைய கற்பனையினுடைய அடிப்படையிலும் ஆசையினுடைய அடிப்படையிலும் நமக்கு நாமே உருவாக்கி கொண்ட ஒரு கோட்பாடு. ஆனா அதனால் தீர்வு கிடைக்காது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவில்களாலையும் எந்த மடத்தினாலையும் எந்த ஆன்மீக வழிகாட்டுதல்னாலையும் மனிதனுக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்னு தெளிவாக திட்டவட்டமாக அறிவிக்கிறார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. மனிதனுடைய எண்ணங்கள் எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று கூர்ந்து கவனித்து பார்த்தீர்களா? அதாவது அவன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கக்கூடிய பழைய நினைவுகள், பழைய கோட்பாடுகள், பழைய புராணங்கள், தவறான வழிமுறைகள், இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அவன் எண்ணங்கள் மனதை உந்து சக்தியாக மாற்றுகிறது. அதிலிருந்தே அவனை இயங்குவதற்கு வழிகாட்டுகிறது. ஆனால் அதை ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் இல்லை, நான் என்னை அறிந்து கொள்ளாத வரையில் என் சிந்தனைக்கு எவ்வித முக்கியத்துவமும் அடிப்படையும் இல்லை. என்னுடைய தேடல் முழுவதும் வீணானது. அப்போது அந்த மாயைகளில் இருந்து நான் தப்பித்துக் கொள்ளலாம். கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள், போராட்டங்களில் இருந்து நான் ஓடிவிடலாம். மற்றொருவரை துதிக்கலாம், மற்றொருவரை என் தேவைக்காக நாடலாம். ஆனால் நான் என்னை பற்றி அறியாமல் இருக்கும் வரை, என்னுடைய முழு இயக்கத்தையும் உணராத வரை, என் சிந்தனைக்கோ என்னுடைய அன்பு உணர்வுக்கோ என்னுடைய செயல்பாட்டிற்கோ எவ்வித அடிப்படையும் இல்லை. அது எந்த விதமான முக்கியத்துவமும் பெறாது. அது அத்தனையுமே வீணானது என்கின்றார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. நமது வாழ்க்கை என்பது ஒரு மாபெரும் இயக்கம், அது ஒரு மாபெரும் சக்தி. அதில் நமது மனம், நமது எண்ணம், நமது உணர்வு, நமது ஆசைகள் எல்லாமே இந்த இயக்கத்தின், இந்த சக்தியின் வெளிப்பாடுகள் தான். நமது மனதில், எண்ணத்தில், உணர்வில், ஆசையில் பிணக்கும் போராட்டமும் தாண்டவமாடும் போது, நமது உறவுகளில் முரண்பாடு தலை தூக்கும் போது, நம்முடைய இயக்க சக்திகள் அத்தனையும் வீணாகிறது. அதனால் நாம் தெளிவற்ற மனிதனாக இருக்கிறோம். அந்த இயக்க சக்தி எல்லாம் ஒரு மனதாக மாற்றி மனித மனமானது விழிப்புணர்வு கொண்டு தனக்குள் தெளிவு கொண்டு உள்ளும் புறமும் முழுமையான அமைதியான ஒத்திசைவான வாழ்வை தழுவிக்கொள்ளும் பொழுதுதான் எல்லையற்ற சக்தியாக மனிதனிடம் ஞானம் பிறக்கும் என்கின்றார் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி. நன்றி, வணக்கம்.